தம்பிங்களா, ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்தது. நீங்க வந்து சில நேரங்களில் நேரடியாகவும் என்ன எடுத்திருக்கீங்க, மறைமுகமாகவும் எடுத்திருக்கீங்க. வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, இந்த ஸ்லோகனை கொடுத்ததே நான் தான். எந்த மாநிலத்திலையும் கிடைக்கலனா கூட கேட்டு கேட்டு வாங்கி கொண்டு வந்தேன். தெரு தெருவா தடுப்பூசி போட்டுக் கொள்ளுங்கள் என்று அலைந்தேன். இதெல்லாம் நான் மக்கள் மீது அன்பால் செய்தது, வேற எந்த காரணமும் இல்லை. தயவு செய்து இதற்கு எந்த உள்ளர்த்தமும் கற்பிக்காதீர்கள், அவ்வளவுதான். அன்பு அன்பு அன்பு, பாசம் பாசம் பாசம், அவ்வளவுதான் தம்பி.
ஒண்ணு இல்ல மக்கள் வந்து இல்ல.
ரொம்ப தம்பிங்களா, ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்தது. நீங்க வந்து சில நேரங்களில் நேரடியாகவும் என்ன எடுத்திருக்கீங்க, மறைமுகமாகவும் எடுத்திருக்கீங்க. எதை பற்றி கவலைப்படலை. மகிழ்ச்சியாக ஒருவர் ஒருவர் அன்போடு நான் இங்கிருந்து செல்கிறேன். இதயத்தோடு இணைந்துதான் இருப்பேன், உணர்வோடு உங்களோடு இணைந்துதான் இருப்பேன். மக்கள் பணியிடந்து என்னை பிரிக்க முடியாது. இந்த வாய்ப்பை கொடுத்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர்களுக்கும் மற்றும் இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மக்கள் பணி தொடரும், இன்னும் தொடரும். இன்னும் சொல்லப்போனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நிச்சயமாக மறுபடியும் பிரதமராக வர வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுதல். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இருப்பதனால் தான் நம்ம நாடு வளர்ச்சி அடைந்து வருகிறது. எனது முழு முதல் ஆசை அதுதான். ஏனென்றால் இன்று வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, இந்த ஸ்லோகனை கொடுத்ததே நான் தான். அதனால நிச்சயமாக அதுதான் எனது முழு முதல் கவனமாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், மீண்டும் அரசியல் வந்து இறங்குறீங்க. இப்ப திமுக வந்து காங்கிரஸ் எப்படி பாக்குறாங்கன்னு உங்களுக்கு, ஏன்னா உங்களை எப்படி இருந்தாலும் ஒரு கருத்து விமர்சனம் உங்க கட்சியை சார்ந்தவங்க சொல்லியிருப்பாங்க. இப்ப எதிர்கட்சியில எந்த அளவுக்கு பாக்குறாங்க?
எப்படி வேணாலும் பார்த்து போட்டுப்பா.
மேடம், அதாவது அரசியல்வாதியாக இருந்த நீங்கள் ஆளுநராக மீண்டும் நீங்கள் அரசியல்வாதி, இந்த இடைப்பட்ட ஆளுநர் பதவி வந்து நீங்க வந்து இந்த நடுநிலைமையா இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது அதை.
சரி சரி, நிச்சயமாக மனசாட்சி பூர்வமாக இருந்திருக்கிறேன். இன்னொன்று, நான் பாரத பிரதமருக்கு நன்றி சொல்வதற்கு காரணம், 4 முதலமைச்சர்கள் கூட பழகும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, 2 பொது தேர்தலை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, 3 மாதங்கள் முழுமையான குடியரசுத் தலைவர் ஆட்சியை இந்த மக்களுக்காக நான் நடத்தினேன். எல்லாவற்றிற்கும் மேலாக 2வது வேவ் கரோனா நேரத்துல இந்த மக்களை பாதுகாக்கும் மருத்துவராக எனக்கு இறைவன் பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்தார் என்று நான் மனதார நன்றி கூறுகிறேன். உங்களுக்கு தெரியும், ரெம்டெசிவிருக்கு தமிழகத்துல வழியில லைன்ல நிற்கும் போது கூட நான் தெலுங்கானால இருந்து இந்த மக்களுக்காக தெலுங்கானா ஆளு அங்க அரசாங்கத்திட்ட பேசி ரெம்டெசிவிர் எந்த மாநிலத்திலையும் கிடைக்கலனா கூட கேட்டு கேட்டு வாங்கி கொண்டு வந்தேன். தெரு தெருவா தடுப்பூசி போட்டுக் கொள்ளுங்கள் என்று அலைந்தேன். இதெல்லாம் நான் மக்கள் மீது அன்பால் செய்தது, வேற எந்த காரணமும் இல்லை. தயவு செய்து இதற்கு எந்த உள்ளர்த்தமும் கற்பிக்காதீர்கள், அவ்வளவுதான். அன்பு அன்பு அன்பு, பாசம் பாசம் பாசம், அவ்வளவுதான் தம்பி.
ஒண்ணு இல்ல மக்கள் வந்து இல்ல.
ரொம்ப.